மச்சான் ஒரு உதவி ஒன்று செய்றியோடா?
என்ன உதவி?
என்னவோ அடே, நான் யாருன்னு தெரியுமா?
ஆட்டாங்க.
இலங்கையில பட்டதாரியா? கொஞ்சம் அறிவு இருக்கா?
டேய்
படிச்ச நீ? ஐநாக்கு வந்தனா கூட்டம் ஒன்று வைக்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண பார்த்துக்கிறது.
இல்லை
என்ன கூட்டமும்? அடேப்பா, என்ன உனக்கு இலங்கையில ஜீவிக்கிறது என்ன சாதாரண விஷயம் நினைக்கிறியா நீ? வெளிநாடு மாதிரி சொத்து பத்துகள் வாங்கியிருக்கு, லீசுகள் கட்டணும், கரண்ட் பில்லு தண்ணி பில்லு கட்டணும், இல்லாட்டி வந்து வெட்டிட்டு போறாங்க கரண்ட் வர உனக்கு விளையாட்டா கிடக்கு.
இல்லையடா, கூட்டம் வந்து என்ன?
அடே நீ உன்னட்ட இருக்கிற மாமன் மச்சான் அதான் சகல எல்லாத்தையும் கூட்டி வாவன் பார்த்தா இங்கே அண்டிமாரெல்லாம் இருக்கிறாங்களே இல்லை?
டேய்
ஆ
அதுகள்
அடே என்னடா அடே, நாட்டில் இருக்க சனத்தை அவலத்தை போய் காட்டி நான் 27,000 17,000 ஓட்டு வாங்கி சுயேட்சைக்குள்ள வந்து பாராளுமன்றத்துக்கு போயிட்டு குந்திட்டு இருக்கிறேன், நீ என்ன கதைக்கிறாய் இங்கே? ஆ அடே நான் ஒரு எம்பியடா, ஸ்ரீலங்கா எம்பி. ஐநா வரைக்கும் வந்திருக்கேன். எந்த அளவுக்கு படித்தவன்னு சொல்லி யோசி. நீ கூட்டத்தை பற்றியெல்லாம் நீ யோசிக்காத.
அடே எல்லாரும் தானே எம்பி போகலாம் என்ன?
கூட்டத்துக்கு நீ ஆக்களை கூட்டி வா, எங்களுக்கு கட்சி சேர்க்கிறோம், கைப்புள்ள மேலே கைக்குள்ளே வச்சிருக்கோம். அடுத்த எலெக்ஷனுக்குள்ள நிதி வேணும் தம்பி. சனத்தை போய் காட்டுறது ஈஸி, நிதி நிதி காசண்டு ஒன்று வேணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்கள கைக்குள்ளே வச்சா தான் தம்பி அடுத்த எலெக்ஷன் ஜெயிக்கலாம் நாங்கள்.
அடே அப்படி இல்லை, இங்க வந்து தெரியும் அவங்கள அடி.
ஒருத்தனும் வர மாட்டானே, யார் வர போறான் கூட்டத்துக்கு? ஒருத்தர். அடே நான் ஒரு இலங்கையில எம்பியடா, மினிஸ்ட்ரி ஆஃப் பார்லிமெண்ட் விளங்குதோ?
அடே நீ நீ
நான் உத்தியோகபூர்வமாக வந்திருக்கேன், ஒன்றும் யோசிக்காத. போலீஸு கிலீஸ் எல்லாம் சொல்லித்தான் நான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஒருத்தனும் வர மாட்டான். வந்தானு சொன்னால் அடிச்சு தூக்கி உள்ளே விடுவாங்க.
கடைசி என்ன ஜெயில போட போற நீ?
அவன் குடும்பம் இருக்கு, அவனோட பிரச்சனையை பார்க்கணும், அதில் வரமாட்டாங்க. யோசிக்காத.
ஓஹோ
நாங்கள் 2-3 சவுடால விடுவோம், யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் 2-3 சவுடால விடுவோம். நீ எல்லாரையும் கூட்டி வா, ரோட்டில் போகிறாக்களையும் இழுத்துட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை.
டேய்
அடே நாங்கள் இங்கே மூளையை கழுவி வச்சா தான் நாளைக்கு அடுத்த எலெக்ஷன் வருது, காசு கொஞ்சம் தேவைப்படும். நீ நினைக்கிற மாதிரி இல்லை. இலங்கையில் அரசியல் செய்யலாம், சனத்தை ஏமாத்தி அரசியல் செய்யலாம்.
ஓஹோ
எங்கட ஜனம் பைத்தியங்கள், எதை சொன்னாலும் நம்பிருங்கள். ஆ நீ அதை பற்றி யோசிக்காத, ஆக்களை கூட்டிட்டு வா, இங்கே ஆக்களை கூட்டி வா. எனக்கு இங்கே ஒரு 200 250 பேர் இருந்தாலும் காணும், ஆளுக்கு 1 லட்சம் போட்டாவே காணுமடாப்பா, அங்கே எனக்கு தேவையான காசு வந்துடும். மாதம் மாதம் யோசிச்சு பாரு, 250 பேர் 1 லட்சம் படி போட்டால் இப்படி இருக்குமெண்டு. மற்றது பொடியர் தரவழியை கூட்டிட்டு வராத, கிழட்டு தரவழியை கூட்டியோ அவங்கள தான் கதைச்சு மயக்கலாம். அவங்க அந்த காலத்துல இருந்தவங்க இந்த இயக்கத்தை பற்றி கதைச்சா மயக்கணும் மயங்கிடுவாங்க. அவன் இல்லாட்டி அவன் நாமல் ராஜபக்சே எனக்கு காதை பற்றி அறைவான். அவன் தான் இப்போ அனுப்பி விட்டவன் புலம்பெயர் தேசத்துல இருக்க கொஞ்சம் பேர் சரி குழப்ப சொல்லு. அப்புறம் நான் இப்போ போவோம், அங்கே தூக்கி என்ன உள்ளே ஓட்டுவான். பிறகு அவன் அடுத்தவன். அவன் இப்போ ஆட்சிக்கு வந்தவொடனே என்ன என்ன செய்ய போறான்னு எனக்கே தெரியாது. நான் அதுக்கிடையில அவனோட சேர்ந்துக்கு இருந்து அடுத்த எலெக்ஷன் வந்துட்டு அடுத்த கட்சிக்கு நான் மாறணும். அதுக்கு நீ கூட்டத்துக்கு ஆக்கலைச்சே விளங்குது நான் சொல்றது. விளையாடி கொண்டு இருக்காத மச்சான், உன்னை நம்பி தான் நான் கேட்குறேன். ஆக்களை கூட்டி வந்துடுறேன்.
நான் இப்போ ஒண்ணு என்ன செய்ய போறேன்னு தெரியுமா?
அங்கே அவனவன் வருவான் அடிப்பான்னு பயப்படாத. இதெல்லாம் பாய்ச்ச விடாத வராது, போலீஸ் நிற்கிறா வர மாட்டாங்க. நான் என்ன இவ்வளவு தைரியமா பிரான்சுக்குள்ள வந்து கதைக்கிறேன்னு சொன்னா இதெல்லாம் ஏற்பாடு செய்யாம வருவேன். அடே நான் ஒஃபிஷியலாக வந்திருக்கேன், விளங்குது.
அடுத்த எலெக்ஷன் மட்டும் வரட்டுக்கும், இந்த ஊசி ஜெயிக்கலன்னு சொன்னா அதே ஊசி இங்க பிரான்ஸ் வரட்டுக்கும். இந்த பிரான்ஸ்ல இந்த தரம் வந்து கதைச்சிட்டு போன கதையை ஊசி ஜெயிக்காம ஒரு தனிநபர் விசிட்டா இந்த பிரான்ஸ்ல வந்து கதைச்சிட்டு போனா இங்க என்ன பரிசுக்குள்ள இருக்க பொடியங்கள் எல்லாம் என்ன தும்பையில இந்த எம்பி மாதிரி வந்தது. அடுத்த தரம் அந்த எலெக்ஷன்ல ஊசி தோத்த பிறகு இந்த பரிசுக்குள்ள வந்து ஊசி இப்ப கதைச்ச மாதிரி எதுவும் கதைச்சிட்டு போகட்டுக்கு.